ஓம் வயலூரின் வாழ்வரசே வடிவேலா போற்றி. ஓம் வாய்மணக்கும் திருப்புகழை பாட வைத்தவனே போற்றி. ஓம் முச்சுடர்கள் வழிபட்ட முருகனே போற்றி. ஓம் முக்திக்கு வழி சொல்லும் வித்தகனே போற்றி. ஓம் வயல் சூழ நடுவிருக்கும் நாயகனே போற்றி. ஓம் தென்னை இளஞ்சோலை வளர்த்தென்றலே போற்றி. ஓம் என்ன குறை என்றறிந்து தீர்ப்பவனே போற்றி. ஓம் எந்த வினை என்றாலும் எதிர்ப்பவனே போற்றி. ஓம் வன்னிமர நிழலிருக்கும் என் நிறைவா போற்றி. ஓம் வந்த பிணி தீர்த்து வைக்கும் வடிவேலா போற்றி. ஓம் வைத்தீஸ்வரன் கோவில் வாழ்பவனே போற்றி. ஓம் வைத்தியநாதன் பெற்ற செல்வமே போற்றி. ஓம் திருச்சாத்து உண்டை தரும்.